ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி வரும் காலங்களில் mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ராகினி அஜயோட நிச்சயதார்த்தம் நல்லபடியாகவே நடந்துகிட்ருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா பசுபதி வந்து ரிங் எடுத்து ரெண்டு பேரையும் மாற்றி மாற்றி போட்டுக்கிற சொல்கிறாங்க. அந்த டைமில் விஜயோட சித்தப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே பாருங்கள், உங்களுக்கு இதெல்லாம் பார்க்க கொடுத்து வச்சிருக்கு, அஜயோட நிச்சயத்தை பார்க்க தான் உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கு, விஜயோட நிச்சயம் அப்படி கிடையாது, திடீர்னு யாரையோ இழுத்துட்டுல அவன் வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி விஜயும் காவேரியும் குத்தி காமிச்சு பேசுகிறாரு. அதை கேட்டுட்டு தாத்தா சொல்கிறாரு, எதுக்கு தேவையில்லாமல் இப்போ விஜயும் காவேரியும் இழுக்கிறீங்க, அது நடந்து முடிஞ்ச விஷயம், இப்போ அவங்க நல்லா தானே வாழ்ந்துட்டுருக்காங்க, இப்போ யார் உங்களுக்கு அதை பற்றி பேச சொன்னது, உங்கள் பையனோட நிச்சயம் நடந்துச்சுன்னா நாங்கள் யாராவது ஏதாவது உங்கள் மனசு குத்துற மாதிரி ஏதாவது சொல்கிறோமா, நீங்களாக எதுக்கு ஏதாவது பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தாவோட பொண்ணு சொல்கிறாங்க, ஏங்க தேவையில்லாமல் இப்படி வம்பு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இந்த நல்ல காரியம் நடக்கும்போது இந்த பேச்சு தேவையா அப்படின்னு கேட்கும்போது விஜய் சொல்கிறாங்க, சித்தி விடுங்க சித்தி, அவருக்கு இது பழக்க தோஷமாகவே போச்சு, இப்போ என்ன எங்களோட நிச்சயத்தை வந்து நீங்கள் பார்க்கணும் அவ்வளோதானே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கையில் இருந்த மோதிரத்தை கழட்டி காவேரியோட விரலில் போட்டு விடுறாரு. பார்த்துட்டிங்களா தாத்தா, அவங்களுக்கு இப்போ சந்தோஷமாக எங்களோட நிச்சயம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம காவேரி என்னங்க இது, என்னங்க பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு இல்லை காவேரி, நாம் நிச்சயம் பண்ணிக்கிறவே இல்லை இல்லையா, அதான் இப்போ வந்து அஜயோட நிச்சயத்தோடு சேர்த்து ஒரே செலவில் நம்மளுக்கும் நிச்சயம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, ஏங்க இதுவும் நடிப்பு தானே, சரி சரி விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இது நடிப்பு கிடையாது காவேரி, இது வந்து நிஜத்துக்குமே நான் இப்போ உனக்கு போட்டு விட்ருக்கேன் சரியா, இதை நீ கலட்டவே கூடாது எப்போதுமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு மெதுவாக. அதுக்கு தாத்தா கேட்குறாங்க, என்ன ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்கும்போது, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை, அவர் மட்டும் எனக்கு ரிங்கு போட்டு விட்டாரு, அப்போ நானும் அவருக்கு போட்டு விட்டணும் இல்லையா, அதைத்தான் தாத்தா சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கையில் இருந்த ஏற்கனவே ஒரு ரிங்கு போட்டிருக்காங்க, அதை கழட்டி விஜயோட விரலில் போட்டு விட்டுட்டு, தாத்தா இப்போ உங்களுக்கு சந்தோஷமா அப்படின்னு கேட்கும்போது விஜய் இப்போ எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ்லாம் அப்படின்னு கேட்கும்போது, நீங்கள் எனக்கு போட்டு விட்டீங்க இல்லையா, அதே மாதிரி நானும் உங்களுக்கு போட்டு விட்ருக்கேன், நீங்களும் இந்த ரிங்கை வந்து கழட்டவே கூடாது சரியா, கடைசி வரை இதை போட்டே இருக்கணும், நம்ம பிரிஞ்சு போயிட்டாலும் சரி நீங்கள் இந்த ரிங்கை போட்டுக்குங்க சரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது விஜய் வந்து காவேரியை பார்த்து ஏக்கமாக பார்க்குறாரு. அப்போ நீ வந்து 8 மாதம் கழிச்சு என்னைய போகிறதுல உறுதியாக தான் இருக்கியா காவேரி, உன்னோடய நான் இருக்கிறேன் அப்படின்னு நீ வந்து சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு காவேரி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஒரு தடவையாவது நீங்கள் சொல்லுங்கள், நம்ம அக்ரிமெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் நான் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே சொல்லுங்கள் விஜய் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் மனசுக்குள்ள அவங்கவுங்க நினச்சிக்கிறாங்களே தவிர வெளியே சொல்கிறாப்புல இல்லை. அதை பார்த்துட்டு நம்ம தாத்தா வந்து ரொம்பவே பூரிச்சு போயிடுறாரு. விஜய் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குடா, உன்னோட கல்யாணம் முடியும் போது நான் உங்க கூடயே இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, ஆனால் இப்போ ரொம்பவே சந்தோஷமாக இருக்குடா அவங்க ரெண்டு பேரையும் பார்க்கும்போது, அதே மாதிரி நீ இதே மாதிரி சேர்ந்தே இருக்கணும், காவேரி எப்போவுமே நீ வந்து விட்டே கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது கூட இருக்கிற எல்லா உறவினர்களும் பேசிக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் வந்து ஓடி போய் தான் கல்யாணம் பண்ணாங்களா, இப்போ தான் உங்களுக்கு நிச்சயமே நடக்குதா, அதனால தான் வந்து காவேரியோட அம்மா வந்து இந்த கல்யாணத்துக்கே வரலை போல் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. அது எல்லாமே விஜயோட காதில் விழுகுது. காவேரியோட சொந்தக்காரங்க எல்லாருமே பசுபதிக்கும் சொந்தக்காரங்க இல்லையா, அவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே வந்து காவேரியோட குடும்பத்தை பற்றி நல்லாவே தெரியும். அதனால அவங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க, என்னம்மா காவேரி அப்போ வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சு நீங்கள் கல்யாணம் பண்ணலையா அப்படின்னு கேட்கும்போது விஜய் சொல்கிறாரு, இங்கே பாருங்கள் எல்லாருமே இப்போ பேசிக்கிருவாங்க, காவேரி வீட்டில் எல்லாருக்குமே சம்மதம் தான். நாங்கள் வந்து காதலிச்சு சீக்கிரமே கல்யாணம் பண்ணிட்டோம். ஆனால் இப்போ ரெண்டு வீட்லேயுமே நல்லா சம்மதம் தான். ஆனால் பசுபதி குடும்பத்தை வந்து யாருக்குமே பிடிக்காதனால தான் அவங்க நிச்சயத்துக்கு வரல. தேவையில்லாமலாம் யாரும் பேசாதீங்க. காவேரி மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நான் ரொம்பவே கொடுத்து வச்சுருக்கணும். நாங்கள் அவசரப்பட்டு அந்த முடிவை எடுத்தாலும் ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ சேர்ந்து தான் இருக்கோம், சேர்ந்து தான் கடைசி வரை இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. காவேரி விஜய் கிட்ட பக்கத்தில் போய், என்னங்க இப்படிலாம் ரீல் விடுறீங்க, அவங்க எல்லாரும் அப்புறம் என்னங்க நினைப்பாங்க, எதுக்குங்க நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, ஃபஸ்ட்டு எங்கள் குடும்பத்தில் தான் நீங்கள் ஒரு நம்பிக்கையை இது பண்ணீங்க, இப்போ என்னென்னா எங்கள் ஊர்க்காரவங்க எல்லார்ட்டையும் இப்படி சொல்லிட்டு இருக்கீங்களே, 8 மாதத்துக்கு அப்புறம் நான் போயிட்டா என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்லும்போது, பேசாமல் இரு காவேரி, நீ ஒன்றும் பேசாத, தாத்தா பாரு எவ்வளோ கஷ்டப்படுவார், அவருக்காக தான் நான் அப்படி சொல்லிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது காவேரி சொல்கிறாங்க, அப்போ நீங்கள் வந்து இது வந்து இதுவும் பொய்யா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் அப்புறம் பொய் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் விஜய் சொல்கிறாரு காவேரியை பார்த்து, உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீ என்னோடைய கடைசி வரை இருக்கலாம் காவேரி, நான் ஒன்றுமே உன்னை தடுக்கலை, நீ போகிறதா இருந்தால் மட்டும் 8 மாதத்துக்கு அப்புறம் உனக்கு போக விருப்பம் இருந்தால் நீ போ, இல்லை என் குடும்பத்தை விட்டு என்னையை விட்டு உனக்கு போக பிடிக்கலைன்னா நீ என் கூடயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. நான் இப்போ பண்ண நிச்சயம், நான் அப்போதைக்கு உன்னை கூட்டிகிட்டு வந்தது வேணால் தப்பான முறையாக இருக்கலாம், ஆனால் இப்போ வந்து என் மனசில் இருந்து தான் நான் உனக்கு இந்த மோதிரத்தையே போட்டு விட்றேன், உனக்கு என்னோட வாழ பிடிச்சிருந்துச்சுன்னா நீ என் கூடயே இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. காவேரிக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாயிருது. ஆனால் அந்த கூட்டத்தில் அவங்களால எதையுமே பேச முடியலை. அதுக்கப்புறம் கடுப்பான நம்ம பசுபதி, இப்போ உங்களுக்கு நிச்சயமா இல்லை என் பையனுக்கு என் பொண்ணுக்கும் என் மருமையனுக்கும் நிச்சயமா, எதுக்கு தேவையில்லாமல் நீங்கள் பண்ணிகிட்ருக்கீங்க சம்மந்தி, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசுபதி பொங்குறாரு. அதை கேட்டுட்டு எல்லாருமே சிரிக்கிறாங்க. பசுபதியோட அந்த கோவத்தை நியாயமாக இருந்தாலும் ஆனால் எல்லாருக்கும் சிரிப்பு தான் வருது. இவர் பொண்ணுக்கு நிச்சயம் சொல்லிட்டு இப்போ இந்த விஜய்க்கும் இந்த காவேரிக்கும் நிச்சயம் நடந்துகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு எல்லாருமே சிரிக்கிறாங்க. நல்லபடியாக ராகினி விஜய் அஜயோட நிச்சயமும் நடந்து முடியுது. ஒரே சமயத்தில் நம்ம விஜய்க்கும் காவேரிக்குமே நிச்சயம் நடக்குது. என்ன செய்ய போகிறாங்களோ தெரியலை. கல்யாணம் கூட நாங்கள் ஒரு டைம் பார்க்கவே இல்லையேன்னு நினச்சி திரும்ப கூட கல்யாணம் பண்ண வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி எபிசோடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். இன்றைக்கி வீடியோவில் விஜய் வந்து காவேரியை விட்டு கொடுக்காம பேசுனது யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.